தகவல்கள் கசிஞ்சு கொண்டே இருக்கு. அதனால இந்த கும்மாளமான அதிரடியான அந்த கானா பாடல் மாதிரி வார பாடல்களை தான் நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி உங்களுக்காக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இது W W W dot Tamarai F M dot com. நேரத்தை ஒருமுறை சரி பார்ப்போம். நேரம் சரியாக ஐந்து மணி ஐம்பது நிமிடம் ஒரு வினாடிகளாக ஆகிக்கொண்டிருக்கிறது. எனவே நேயர்கள் நீங்கள் தொடர்ந்து ஆறு மணி வரை இணைந்திருக்கலாம். இது வருத்தப்படாத சங்கம். அடுத்த ஒரு பாடலை கேட்போம். இது கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்திக்குடி என்று ஆரம்பிக்கும் அந்த பாடல். இது கூட கானா மெட்டில் வரக்கூடிய ஒரு பாடல். கேட்கலாம் பாடலை.
கண்ணதாசங்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணதாசங்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டு கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசியலிசந்தான். கண்ணதாசங்கார குடி பெற சொல்லி ஊத்தி குடி, உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. பொண்டாட்டி புள்ளைங்க தொல்லைங்க இல்ல இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்ல இன்னா சாமி மடந்தானே. மேஸ்திரி கலவை கலந்து குடிக்கிறாரே, சித்தாலு பொண்ண நினைச்சு இடிக்கிறாரே. இயக்குனராரு அங்க பாரு புலம்புறாரு, நூறு மில்லிய அடிச்சா போதை இல்லையே, நூற தாண்டுனா நடக்க பாதை இல்லையே. கண்ணதாசங்கார குடி பெற சொல்லி ஊத்தி குடி, உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்து தானே, ஓவரா ஆச்சுதுன்னா வெட்டு குத்து தானே. எங்களுக்கு தண்ணியில கண்டமில்ல, எங்களுக்குள் ஜாதி மதம் ரெண்டும் இல்ல. கட்சிக்கார மச்சி என்ன ஆச்சு, வேட்டி அவுந்து போச்சு. ரோட்டு கடையில மனுஷன் ஜாலிய பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிய பாரு. கண்ணதாசங்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி, உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஒரு கைய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தா, சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசியலிசந்தா. கண்ணதாசங்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி, உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
ஓ, ஒரு அருமையான பாடல், கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்திக்குடி. நிறைய ஒரு ஒரு அதாவது ரொ- ரொம்பவே மக்களுக்கு கருத்து நிறைந்த அஹ், பாடலாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னா, போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலிசம் தான். போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலிசம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப சோசலிசம் எல்லாம் இல்லை, தனித்தனியா வாங்கி காலை ஒன்று இடுப்புல அடிச்சுட்டு அப்படியே வந்து குடிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ லேட்டஸ்டாக டின்னுன்னு வந்துருச்சு. அது அப்படியே டின்னை வாங்கி நிறைய பேர் அப்படியே சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்றது தான் இப்போ வழக்கமாயிருச்சு. சரி, நாம் அதை பற்றி பேச வேணாம். என்ன எங்கள் நிகழ்ச்சியை பாதி எங்கள் குடிகார நண்பர்கள் தான் கேட்டுருக்காங்கன்னு போதையிலே கேட்குறாங்க. ஏன்னா அதுக்குரிய பாடல் தான் நாங்கள் தந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கேட்டு நீங்கள் வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நிகழ்ச்சியையே வருத்தப்படாத சங்கம் அப்படின்னு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து அழைப்பில் ஒரு நேர் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஹலோ ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
எங்களுடைய மெசேஞ்சர் மூலமாக ஒரு நபர் இணைந்திருந்தார். அவருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. இல்லை, அவருடைய அவர் இருக்கும் இடத்தில் ஏதாவது ஒரு நெட்வொர்க் பிரச்சனையாக இருக்கலாம். மன்னிக்கவும். ஆ, மீண்டும் அவருடைய அழைப்பு எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம். ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம். வணக்கம், இது Tamarai FM. ஆ, மந்திரர் அழைப்பினை ஏற்படுத்தியிருந்தார். அவர் ஏற்படுத்தியிருந்த வேலை எங்களுக்கு அவருடைய அழைப்பில் ஏதோ ஒரு சிறிய கோளாறு என்று நினைக்கிறேன். பரவாயில்லை, நாங்கள் தொடர்ந்து வருத்தப்படாத சங்கம் நிகழ்ச்சியில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இது W W W dot Thamarai F M. இது கிழக்கின் மலர்ந்தது, எங்களுக்காய் பூத்தது, தமிழ் பேசும் மக்களுக்காய் உதித்தது. இது கிழக்கின் சூரியனாய் வளரும், நாளை எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக இடம்பெறும் எங்கள் தாமரை. இந்த தாமரையின் இசை கருத்துக்கள், காரசார நிகழ்ச்சிகள் அனைத்தையும் செய்வதற்கும் எங்கள் ரசிகர்கள், எங்களின் உள்ளங்கள், ரசிக உள்ளங்கள், எங்களுடைய மேன்மை தங்கிகள், அதாவது எங்களை நிறைய இடத்துக்கு, எங்களை உச்சகட்டத்துக்கு, இமயத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய எங்கள் ரசிக பெருமக்கள் எங்களுடன் கைகோர்த்திருக்கின்றார்கள் என்று கூறி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஒரு பாடல், அந்த பாடலுடன் உங்களுடைய இந்த நீங்கள் ஆவலோடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த வருத்தப்படாத சங்கம், இந்த வருத்தப்படாத சங்கம் இந்த பாடலுடன் நிறைவு பெறவும் நேரத்துக்கு வந்துவிட்டது. ஏன்னு சொன்னால் ஆறு மணி வரை, நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை தான் இந்த எங்களுக்கு இந்த நேரத்தை ஒதுக்கிட்டு தந்திருக்கின்றார்கள். எனவே நீங்கள் நாளை, அதாவது நாளை நீங்கள் இணைந்திருக்கலாம் சரியாக நான்கு முப்பதிலிருந்து ஆறு முப்பது வரை. அதுவரை நீங்கள் இந்த பாடல்களை கேட்டு மகிழலாம். இது கானா பாடல்கள் உங்களுக்காக இன்னைக்கு நாங்கள் அள்ளி அள்ளி வழங்கணும். நிறைய நகைச்சுவையெல்லாம் அப்படியே உங்களுக்கு குகன் தந்தாரு, நாங்களும் உங்களுக்கு நகைச்சுவையெல்லாம் தந்துட்டே இருந்தோம். எங்களின் கிழக்கின் உதயமாய் உதித்து கொண்டிருக்கும், அகில உலகத்தின் ஓசையாய் கேட்டுக்கொண்டிருக்கும் எங்கள் Thamarai F M, W W W dot Thamarai F M. நீங்கள் இணையதளத்தின் மூலமாக எங்களுடைய இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் அழகாக செவிமடுக்கலாம். நீங்கள் அப்படியே கூகுள் பேஜுக்கு போய் W W W dot Thamarai F M dot com அப்படின்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே அதில் ஒரு பேஜ் ஒன்று வரும். அந்த பேஜை அப்படி கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களுடைய Tamarai FM நிகழ்ச்சியில் அனைத்தையும் நீங்கள் பேசலாம், எங்களோட எங்களோட பேசலாம். அந்த இதே போல் எங்களுடைய நிகழ்ச்சிகளை அப்படியே வரிசைப்படுத்தி நாங்கள் போட்டிருக்கோம். இமையும் இசையும், வணக்கம் தாமரை, வட போச்சே, காரசார கருத்துக்கள், கனவே கலையாதே, நேர்வழி, அதிரடி ஆட்டம், எங்களுடைய அடுத்த நிகழ்ச்சி வருத்தப்படாத சங்கம், இப்படியான நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு. நீங்கள் தொடர்ந்து இந்த பாடலுடன் நிறைவேறுகிறது இந்த வருத்தப்படாத சங்கம் நிகழ்ச்சி. தொடர்ந்து பாடலோடு நீங்கள் இணைந்திருக்கலாம். நாளை உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து இன்று இன்று விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பு ஆர்ஜே விஜே. விஜேன்னு சொல்லி பயந்துடாதீங்க, என் பேர் விஜய். அதனால விஜேன்னு கலையகத்தில் எல்லாரும் சோட்டா அப்படியே சுருக்கமாக சொல்றதால விஜே அப்படின்னு மாத்தியாச்சு. ஸோ அதனால எனிவே உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்லும் நான் விஜே. நன்றி, வணக்கம். நீங்க ஒரு பாடலோட இணைந்திருக்கலாம்.
மயக்கமா தைக்கமா மனசிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
சாலு பட்டா குத்துதை சக்கல பட்டா கட்டுதை.
கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமானே மல்கோபா கிளிமூக்கு போல வந்தாலே. கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமானே மல்கோபா கிளிமூக்கு போல வந்தாலே. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதம்மா?
மவுண்ட் ரோடு சாந்தில நான் படம் பார்க்க போனேன்.
கிரீன கீசியாடா.
மவுண்ட் ரோடு சாந்தில நான் படம் பார்க்க போனேன். அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி. அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. பஜாரில கத்தியல கூத்து. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா ஓ மானஸ்குள் என்னம்மா, யார் மேல் கண்ணம்மா எவர கட்டிக்க சம்மதமா? நடராஜ தேட்டரில நான் படம் பார்க்க போனேன். நடராஜ தேட்டரில நான் படம் பார்க்க போனேன். அங்க துள்ளாத மன துள்ளோ, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் அல்லோம். அங்க துள்ளாத மன துள்ளோ, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் அல்லோம். நம்மள போலீஸ் அல்லோம். மாம்பழ விக்கிற கண்ணம்மோ உன் மனசுக்குள்ள என்னமோ, யாரு மேல கண்ணம்மோ இங்க எவர கட்டிக்க சம்மதமா?